வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். அதில் உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். நேற்று மாவு அரைச்சேன் பாட்டி. அதில் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு வேண்டி எடுத்து வச்சுருக்கிறேன் மாவு. இது உளுந்து ஒரு ரெண்டு கப்பு உளுந்து. கப்பு பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணம் இருக்கும். ரெண்டு கிண்ணம் உளுந்து போட்டு உளுந்து மாவு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இதே மாதிரி இந்த ரெண்டு கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணம் அரிசி மாவு போட்டுக்கிறேன். நான் தனித்தனியாக வைக்கலை, அடுத்து மாவு ஒன்றா அரைச்சி வைக்கலை, தனித்தனியாக தான் அரைச்சி வைப்பேன். அதனால் த அரிசி மாவு அரைக்கும்போது கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். நாளைக்கு ஸ்நாக்ஸ் செய்யலாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ரெண்டு கப்பு அரிசி மாவு போட்டுக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உளுந்து உளுந்தில் செய்கிறோம் இல்லையா, உளுந்தை வடை அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு துண்டு இஞ்சி இடித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு கட்டி பூண்டு, ஒரு ப நா நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை அதில் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூனு மிளகு, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் இல்லை கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், உளுந்த வடை மாதிரியே இருக்கும். நீங்கள் செஞ்சு அரிசி மாவு அரைக்கும்போது கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வெளியே மாவு கரைச்சிட்டு நம்ம மறுநாள் இட்லி சுடும்போது நம்ம வந்து வெளியே வெளியே வச்சுருவோம் மாவு கரைச்சி. இதை எடுத்து நம்ம வைக்கும்போது அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, புளிச்சு போயிடும். புளிச்சு போயிட்டால் நல்லா இருக்காது. அதனால் நேற்று சாயந்தரம் அரைச்சேன் நான் பாட்டி, அதில் வந்து கொஞ்சம் உளுந்து மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி போண்டா சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இட்லி ஊற்றி வச்சுட்டேன் பாருங்கள். பேரனுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி ஸ்கூலுக்கு இட்லி இட்லி தான் அவனுக்கு. இட்லி நல்லா விருப்பமாக சாப்பிடுவான். அவனுக்கு பொடி இட்லி கொடுத்துருவேன். இது ஒன்று ஸ்நாக்ஸாக எல்லோரும் சாப்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வெளியே வச்சிங்கன்னா புளிச்சு போயிடும். புளிச்சிட்டா நல்லா இருக்காது. இந்த மாதிரி போட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்திங்கன்னா போண்டா போடுற அளவுக்கு பிசைஞ்சுக்குங்க. அப்படி எடுத்து போண்டா போடுற அளவுக்கு இருக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. நம்ம அரைச்சி மாவு த மாவு அரைக்க தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அந்த அதே போதும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ஆனால் அரிசி மாவு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நம்ம எடுக்கிறோன்னா இன்றைக்கி போண்டா சுடுறதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. கடலை நான் ஊற்றிட்டேன் பாட்டி. நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ எடுத்து போட்டுக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டேன் பாட்டி. ஸ்லோவாக தான் வைங்க, இல்லாட்டி என்ன ஆகும்னா கருப்பாயிரும், அடியில் போய் பிடிச்சிக்கிறோம் ரொம்ப நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தோம்னாக்கா. அது கடலை எண்ணெய் இல்லையா, பொங்கி வருது எண்ணெய், அதனால் பயப்படாதீங்க. எண்ணெய் கொஞ்சம் முதல்லே கொஞ்சம் காய வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் சூடு, ஏன்னா கொஞ்சம் சூடு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. கொஞ்சம் சூடு கரெக்டாக இருந்துச்சுன்னா இப்போ மேலே பொங்கி வராது எண்ணெய். பயப்படாதீங்க, பொங்கி ஒன்றும் மேலெல்லாம் கொட்டாது. கடலை எண்ணெய் வந்து பொங்கி தான் வரும், லேசாக பொங்கும். காஞ்சிருச்சுன்னா சரியாக போயிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு நம்ம இந்த மாதிரி போண்டா சுடுறோம் இன்றைக்கி அப்படின்னு நினச்சிட்டிங்கனாக்கா என்ன பண்ணுங்கள், மாவு வந்து அரிசி மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அரிசி மாவு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டோம்னா போதும். உளுந்து எப்பவும் அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அதில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எடுத்து உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, வெளியே வைக்காதீங்க, புளிச்சிரும் மாவு. புளிச்சிருச்சுன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். புளிச்சிருச்சுன்னா சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். இது ரொம்ப எடுக்கும்போது நல்லா இந்த கனமாகவும் இருக்காது இந்த தோசை. தோசைன்ற என்னமோ தெரில, பாட்டி காலையில் உளர்றேன். இது வந்து போண்டா நல்லா லேசாக இருக்கும், கனமாகவே இருக்காது. ரொம்ப அருமையாக இருக்கும், எண்ணெய் குடிக்காது. சோடா மாவெல்லாம் போடாதீங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றது குழந்தைங்களுக்கு ரொம்ப ருசியாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாருங்கள், போண்டா எண்ணெயே குடிக்கல பாருங்கள், வறட்சியாக இருக்குது. இப்போ கையில் எடுத்து போடுறேன். என்னடா பாட்டி கரண்டியில் எடுத்து போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. கரண்டியில் போட்டு பார்த்தேன் ரவுண்ட் ரவுண்டாக வருதான்ட்டு, ரொம்ப பெருசாக வருது. அதனால் சின்ன சின்னதாக கையில் எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்ம உளுந்து உளுந்த வடை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பார்க்குறதோட விடக்கூடாது, செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியானது தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன், கஷ்டம் இல்லை அது. அது மாதிரி உளுந்து மாவு அரிசி மாவுலாம் அரைச்சி வச்சுருந்தீங்கனாலும் ஒவ்வொரு வீட்டில் அரைச்சி வச்சுருப்பாங்க தனித்தனியாக. அந்த மாதிரி அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் ஒரு டம்ளரு அரிசி மாவு, ஒன்றரை டம்ளர் உளுந்து மாவு போடுங்க. உளுந்து தான் அதிகமாக இருக்கணும். ஒன்றரை டம்ளர் உளுந்து மாவு, ஒரு டம்ளர் அரிசி மாவு. இஞ்சி பூண்டு எல்லாம் இடித்து போடுங்க. பச்சை மிளகா போடுங்க, கருவேப்பிலை போடுங்க, கொத்தமல்லி தழை போடுங்க, சீரகம், மிளகு, உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கலக்கி சுட்டிங்கன்னா போதும். சாயந்தரம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸு. இப்போ நான் பாதி தான் சுடுவேன், பாதி வந்து சாயந்தரத்துக்கு சுட்டு கொடுப்பேன் ஸ்கூல் விட்டு வரும்போது. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா நல்ல எண்ணெயில் நம்ம செஞ்சு கொடுப்போம்.
வந்தோடனே பசங்க சமோசா அதெல்லாம் ஆசைப்படுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் இதெல்லாம் வரும்போது நல்லா தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்துட்டிங்கன்னா, தேங்காய் சட்னி கார சட்னி சாப்பிட்ற பசங்களுக்கு கார சட்னி அரைச்சி கொடுங்க. தேங்காய் சட்னி விருப்பமாக சாப்பிட்டாங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி கொடுங்க. ரொம்ப ஈஸி. அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து வந்தோடனே குளித்த உடனே கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது, வேலையை விட்டு வர்றாங்க இல்லையா, எல்லாருக்கும் கொடுங்க. ரொம்ப ஒரு கப்பு காஃபியும் எதுவும் குடிங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ஈவினிங் ஸ்நாக்காக ஸ்நாக்ஸு நம்ம வீட்டில் வந்து ஆரோக்கியமான பொருள் இது. மா மாவில் எதுவும் செய்யலை, நம்ம அரிசி மாவு உளுந்து மாவு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பொருள் தான். இது கூட நீங்கள் கீரை போட்டு செய்யணுன்னா கூட கீரை போட்டு செய்யுங்க. சிறுகீரை கிடச்சதுன்னா வாங்கி நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். பாட்டி நிறையா டிப்ஸு தரேன் உங்களுக்கு. சரி, முருங்கைக்கீரை போடாதீங்க, நல்லா இருக்காது. அது எண்ணெயில் பொரியும் போது கொஞ்சம் கசந்துரும். சிறுகீரை போடுங்க, முளைக்கீரை போடுங்க. இந்த இது தண்டுக்கீரை அது ரொம்ப நல்லாயிருக்கும். அரைக்கீரையும் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா லேசாக கசப்பு கொடுக்கும். முருங்கைக்கீரை போடாதீங்க. எல்லாம் சுட்டுட்டேன் பாட்டி, போதும். கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஈவினிங் பேரன் ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவனுக்கு ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு. நல்லா ஆரோக்கியமான பொருளாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா நல்லாவும் அவங்களுக்கு நோய் வராது. வெளியில் நம்ம அடிக்கடி வாங்கி கொடுக்குறத ஸ்நாக்ஸு ஸ்கூலில் இருந்து வந்தோடனே சமோசா ஏதாவது அவங்க கேட்குறாங்கன்னா, பர்கர் இதெல்லாம் கேட்குறாங்கன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி எடுத்த போண்டாலாம் அந்த மாதிரி சுட்டு பலகாரம் நம்மளுக்கு கொஞ்சம் மாவு கரைச்சி ஏதோ ஒரு பலகாரம் வீட்டில் செஞ்சு கொடுத்துடலாம் சீக்கிரம் குழந்தைங்களுக்கு. அவங்க என்ன காரம் சாப்பிடுவாங்களா, தித்திப்பு சாப்பிடுவாங்க. தித்திப்பு சாப்பிட்றவங்களுக்கு நல்லா நம்ம கொஞ்சம் அரிசி மாவு அரைச்சி, கொஞ்சம் மாவு அரைச்சி அதில் தேங்காய் போட்டு வெல்லம் போட்டு அரைச்சி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி, இல்லாட்டி மாவுலேயே அரிசி மாவு கூட நீங்கள் அரிசி கூட ஊற வைக்க வேணாம். கொஞ்சம் மாவு எடுத்து அதில் தேங்காய் திருவி போட்டு கொஞ்சோண்டு வெள்ளைப்பாவு காய்ச்சி ச தண்ணி இருத்து வச்சு ஊற்றிட்டு அது கச்சாயம் மாதிரி சுட்டு கொடுங்க. இல்லை கோதுமை மாவில் சுட்டு கொடுங்க. எப்படி வேணாலும் செஞ்சு வீட்டில் வீட்டில் இருக்கிற பொருள்லேயே குழந்தைங்களுக்கு அழகாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ஆரோக்கியமாக நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க வரும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் இருந்தால் போதும், பசி இல்லாமல் அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.